எழுத்தாளர்களை, நாட்டுப்புற கலைஞர்களை அவமதித்த தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத். தூத்துக்குடியில் 6வது புத்தகத் திருவிழா 22ஆம் தேதி மாலை தொடங்குகின்றது. ஆனால் 21ஆம் தேதி இரவு வரை தூத்துக்குடியில் உள்ள எழுத்தாளர்களுக்கு கூட அழைப்புதல் வழங்கவில்லை, அழைக்கவும் இல்லை. ஆனால் மாவட்டத்தில் உள்ள எழுத்தாளர்களை எப்படி அழைக்க முடியும்? மேலும் நாட்டுப்புற கலைஞர்களை இதுபோன்ற புத்தக திருவிழாவில் தான் பயன்படுத்தியிருக்க வேண்டும். ஆனால் பயன்படுத்தவில்லை, அழைக்கவில்லை. அரசு இசைப்பள்ளியைச் சார்ந்த மாணவர்களை இலவசமாக அழைத்து இலவசமாக அனுப்பி வைப்பது வழக்கம். ஆனால் நாட்டுப்புற பாரம்பரிய கலைகளை வளர்க்க வேண்டும் என்கின்ற ஆவல் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் துளி அளவு கூட இல்லை. குறிப்பாக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு கூட தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பாரம்பரிய நாட்டுப்புற கலைஞர்களை அழைப்பது கிடையாது. ரூபாய் 30,000, ரூபாய் 50,000 என்று பணம் கொடுத்து மிகப்பெரிய பேச்சாளர்களை எல்லாம் அழைக்கிறார்கள். இவர்களுக்காக கூட்டம் வருகிறதா என்பதும் கேள்விக்குறி. அவர்களுக்கு உடனடியாக அந்த பணத்தை வழங்குகிறார்கள். குறிப்பாக இந்த 6வது புத்தக திருவிழாவானது குறிப்பிட்ட எழுத்தாளர்களை மட்டும் அழைத்திருக்கிறார்கள். அரசு ஊதியம் பெறும் அரசு ஊழியர்களை எழுத்தாளர்களாக அழைத்திருக்கிறார்கள். ஆனால் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் 35 ஆண்டுகளாக புத்தக திருவிழாவில் எழுத்தாளர்களை ஊக்குவித்திருக்கிறார்களா என்றால் கேள்விக்குறியாக இருக்கிறது. கடந்த ஆண்டு மட்டும் முத்தாளங்குறிச்சி காமராசு என்கின்ற மூத்த எழுத்தாளர் அவரது துணையோடு நடந்திருக்கிறது. இந்த ஆண்டு எழுத்தாளர்களை கை கழுவிவிட்டார்கள். எல்லா மாணவர்களை வைத்து புத்தக திருவிழாவை நடத்திவிடலாம் என்கின்ற கனவோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் செயல்படுகிறார். குறிப்பாக இன்றைக்கு தமிழ் உச்சரிப்போடு பேசுவது குறைந்த நபர்கள் தான் இருக்கிறார்கள் இந்த மாவட்டத்தில் என்று மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தெரியாது. எத்தனை பள்ளிக்கூடங்களில் தமிழ் உச்சரிப்போடு பேசக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தெரியாது. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் காலையில் 10 மணிக்கு அலுவலகம் செல்கிறார், இரவு 10 மணிக்கு வீட்டிற்கு செல்கிறார். இதற்கு பாராட்டுக்கள். ஆனால் பல விஷயங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு ரோல் மாடலாக இருக்கிறாரா என்றால் கேள்விக்குறியாக இருக்கிறது. நேர்மையாக இருக்கிறார், பாராட்டுக்கள். அதே வேளையில் புத்தகத்தை பற்றி, புத்தக ஞானத்தை பற்றி தெரியாதவர்களை புத்தக திருவிழாவுக்கு பொறுப்பாளர்களாக நியமிக்கிறார்கள். இதுதான் வேடிக்கையாக இருக்கிறது. எழுத்தாளர்களை முதன்மைப்படுத்த வேண்டும், எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும், எழுத்தாளர்களுக்கு தேவையான வழிவகைகளை உந்து சக்தியாக மாவட்ட நிர்வாகம் செயல்பட்டிருக்க வேண்டும். செயல்பட்டார்களா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. எது எப்படியோ தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மறுபடியும்.